வணக்கம். செல்வ கணபதியின் அருளால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். அர்த்தாஷ்டமத்து சனி ஒருபுறம் நகர்ந்து கொண்டிருந்தாலும் 2.5 ஆண்டுகள் அர்த்தாஷ்டமத்து சனி, ஏழரை சனியின் 1/3 பங்கு அர்த்தாஷ்டமத்து சனி. மந்தகாரகன் மந்தமாக ஒரு சிலர்களுக்கு ஜாதக பலவீனம் உள்ளவர்களுக்கு கெடுதல்களை செய்வார். ஜாதகம் சிறப்பாக உள்ளவர்களுக்கு இப்போ தற்போது கோச்சார் நிலையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் யோகத்தை கொடுக்கும். ஒரு சிலர்களுக்கு நல்ல திருப்பத்தை கொடுக்கும். டர்னிங் பாயிண்ட் இந்த நேரம். ஏன்னா கிரக அமைப்புகள் அது போல ஒரு யோகமான நிலையில் உள்ளது விருச்சிகராசினியர்களுக்கு. இது குரோதி ஆண்டு ஆடி மாதம் 13ஆம் தேதி தட்சிணாயனம் காலம். இது ஆடி கிருத்திகை நவமி திதி, அமிர்த யோகம். இந்த வார கிரக நிலைகள் விருச்சிக ராசியிலிருந்து 4ஆம் இடத்தில் சுகஸ்தானத்தில் சனி, 5ஆம் இடத்தில் ராகு, 7இல் சுக்கிரன், மன்னிக்கவும் 7இல் குரு, செவ்வாய், சந்திரன், 3 கிரகங்களும் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது. அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வீடு கட்ட அல்லது வீடு வாங்கும் நினைப்பவர்களுக்கு அந்த யோகம் இப்பொழுது உள்ளது. திருமண யோகமும் சிறப்பாக உள்ளது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிறது. யோகமான நேரம் இந்த நேரம். 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தையும் ராசி பார்த்து கொண்டிருக்கிறார். 3 கிரகங்கள் பார்வை மிக மிக சுபமான, அதாவது விருச்சிக ராசிக்கு 1ஆம் இடம் 1, 5, 9 திரிகோண பலம். இது யோகமான நேரம். நல்ல திசை நடந்தால் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு உச்சத்தை காட்டும் நல்ல நேரம். முயற்சிகளை தொடருங்கள். அடுத்து கடகத்தில் புதன் சுக்கிரன், புதன் சுக்கிரன் சூரியன், லாபஸ்தானத்தில் கேது குரு பார்வை பெற்றுக்கொண்டிருக்கிறது. இது தற்போதைய நிலை. வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. இப்போ விருச்சிக ராசி நேயர்களுக்கு 2, 5 என்ற இடத்துக்கு அதிபதியான குரு வந்து 7ல இருந்து ஒரு ஜாதகருக்கு திசை நடத்தினா அவங்களுடைய திருமண வாழ்க்கை எவ்வாறு இருக்கும் சார்?
ஏழாம் இடத்துல குரு தனியாக இருந்ததுன்னா திருமண வாழ்க்கை கொஞ்சம் கேள்விக்குறியாக, கொஞ்சம் சில பாதிப்புகள், அந்தணன் தனித்து நின்றால் அவதிகள் பல. அவங்களுக்கு ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தால் வாழ்க்கை சுகமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஏழில் குரு இருக்கவங்களுக்கு சண்டை சச்சரவு, மன நிம்மதி இல்லாமல் கடன் தொல்லையில் மாட்டிக்கிட்டு அல்லது குடும்பத்தில் அமைதியற்ற சூழல் இருக்க நேரிடும். அந்த குரு தனித்திருக்கும் குரு உங்கள் ராசிக்கு தனாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. இதுக்கு என்ன பரிகாரம்? பரிகாரம் என்றாலே இறைவன் பாதத்தில் சரணடைவதுதான் பரிகாரம். மற்ற மந்திரம் மாந்திரிகம் எல்லாம் பரிகாரம் அல்ல, அதெல்லாம் ஒரு ஜித்து விளையாட்டு. இது பரிகாரம் என்றது இறைவனை அவர் பாதத்தை சரணடைந்து வாழ்க்கை, நான் இந்த நிலைமையில இருக்கிறேன், ரொம்ப கடன் இருக்குது, நிம்மதி இல்லாமல் இருக்குது, குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருக்குது, பொண்டாட்டி சந்தேகம் பிடிக்கிறாங்க, கணவர் சந்தேகம் பிடிக்கிறாங்க, இப்படி பலவிதமான பல பேர்களுக்கு பல பிரச்சனைகள், வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனைகள், பெரிய லாஸ் உத்தியோகத்தில் அல்லது வியாபாரத்தில், இது போன்ற சூழல்கள் இருந்தால் அந்த குரு பகவானை தரிசனம் செய்து உங்கள் ராசிக்கு அதிபதியான முருகப்பெருமான், விருச்சிக ராசிக்கு அதிபதி முருகப்பெருமான், அவரை வழிபடுவது தோஷங்கள் நீங்கும். குரு பகவானை தொடர்ச்சியாக வழிபட்டால் வெற்றி உண்டாகும். அடுத்த கொஸ்டின்.
ஒரு விருச்சிக ராசி நேயருங்க. அவர் எனக்கு என்னுடைய கணவருக்கு வந்து, நான் விருச்சிக ராசிங்க, என் கணவருக்கு வந்து 12ல் விருச்சிகத்துக்கு 12ல் சுக்கிரன் இருந்து முக்தி நடக்குதுங்க. அவர் வந்து எனக்கு அவருக்கும் செட் ஆகலை. அவர் வந்து வேற ஒரு திருமணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அக்கம் பக்கம்லாம் சொல்கிறாங்க. அதை என்னால் கண்டுபிடிக்க முடியல. இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தால் இது போல் நடைபெறுமா சார்?
அதாவது சுக்கிரன் என்பவர் பொதுவாக எல்லா ராசிக்காரர்களும் கலத்தரக்காரகன். மனைவி கணவன் இந்த இரு உறவுகளுக்கும் கிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரன் 12ஆம் இடத்தில் இருந்தால் நிச்சயமாக திருமண வாழ்க்கையில் சில சிக்கல்கள் வரும். அதாவது ஒரு நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு திருமணமானவொடனே நான் ஒன்றுமில்லாமல் போயிட்டேன் அப்படின்ட்டு. அது அப்படி அல்ல. அவர்கள் சுய ஜாதகம் வலிமையாக இருந்தால் எந்த பாதிப்பும் இருக்காது. இந்த 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அப்படியே ரொம்ப கணவன் மனைவி ஒத்துமையாக இருந்தாலும் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கக்கூடும், அல்லது கடன் ஒற்றுமையாக இருந்தால் கடன் தொல்லையாக இருக்கக்கூடும். சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடனும் இருக்கும், ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க.
ஹெல்த் ப்ராப்ளமும் இருக்கும். இது மூன்றும் சேர்ந்து இருக்கும். இதுக்கு என்ன பண்ணணும்? நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது. சுக்கிரஸ்தலங்கள் கஞ்சனூர், ஸ்ரீரங்கம் இது போன்ற சுக்கிரஸ்தலங்களுக்கு சென்று அந்த எது எது கம்மி, அதாவது உடம்புல எந்த சக்தி கம்மியாக இருக்கோ அதை விட்டமின் மாத்திரையாக மருத்துவர் கொடுப்பார். அதே போல் அந்தந்த ஸ்தலங்கள் தான் ஒவ்வொரு எந்தெந்த கிரகங்கள் பலவீனமாக இருக்கிறதோ அந்த ஸ்தலங்கள் தான் அதற்குண்டான மாத்திரை மருந்துகள். அந்த தெய்வ பாதங்களை தரிசனம் கண்டு அர்ச்சனை செய்து அவர் அங்கே இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு தங்களால் முடிந்த உணவு தானங்களை செய்வதன் மூலம் அந்த அந்த இடத்துல போகும்போதே அந்த சுக்கிரன் கிரகத்தோட கதிர்வீச்சு அந்த ஸ்தலத்தில் இருக்கும். அந்த அந்த கதிர்வீச்சு நம் உடம்பில் படும் பொழுது மைனஸ் எல்லாம் ப்ளஸ் ஆகி நன்மையை தரும். நவகிரக புதன் பகவானை வழிபடுவது நல்லது. சென்னையில் மயிலாப்பூரில் வெள்ளீஸ்வரர், கணவன் மனைவி பிரச்சனைகள் உள்ளவர்கள் சென்னையில் இருந்தால் அல்லது வெளியூரில் இருந்தாலும் சென்னையில் நீங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்திலேயே வெள்ளீஸ்வரர் கோயில் இருக்குது. மிகப்பெரிய மிக புராண கால கோயில் அது, பாடல் பெற்ற ஸ்தலம். அந்த இடத்துல நீங்கள் போய் அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியும் ஒற்றுமையாக வந்து வழிபட்டால் கடன் தொல்லைகள் நீங்கும், கணவன் மனைவி பிரச்சனைகள் நீங்கும், உடல் ஆரோக்கிய சீர்கேடுகள் விலகி உடல் ஆரோக்கியம் பெறும், நலம் உண்டாகும்.
சார், நம்ம தெரிஞ்சவர் ஒருத்தர் வீட்டில் இருந்தார், அப்பாவாக இருந்து இப்போ பிள்ளைங்கள்லாம் கல்யாணம் பண்ணார் சார். இப்போ அவங்களுடைய பையன் தனியாக வீடு கட்டிட்டான், சின்ன வீடாக கட்டியிருக்கான், இடம் பத்தலைன்னு சொல்லிட்டு அப்பாவே சரியாக கவனிக்காமல் இப்போ அவர் வந்து ஒரு இடத்துல ஆசிரமத்தில் போய் சேர்ந்துட்டு அங்கே போய் அவர் கடைசி காலத்தை கழிக்கிறாரு. அவர் இளமையில் ரொம்ப தாம் தூம் செலவு பண்ணி எல்லாரும் கூப்பிட்டு விருந்து வைக்கிறது, இது அது டூரு அப்படி இப்படின்னு சொல்லி வாழ்க்கையில் நிறைய வேஸ்டான செலவு பண்ணிட்டாரு. இப்போ வந்து அதை நினச்சி கஷ்டப்படுறாரு. ஒரு இடத்துல போய் தனிமையில் வாழறார் சார். அங்கே இருக்கிற அன்னதானத்தை சாப்பிட்றாரு. இது எப்படி சார் அவருடைய வாழ்க்கையை?
சன்னியாசியாக வாழ்றார், பரதேசியாக வாழ்றார், பரதேசியாக வாழ்றார்.
சன்னியாசியாக வாழறார். ஆமாங்க சார்,
அதுதான் அது தேசம் விட்டு தேசம் போனால் பரதேசி தான்.
பரதேசி தான்.
ஓகே, அதான் அதாவது அவருக்கு என்ன தசை தெரியுமா?
அவருக்கு வந்து கேது தசையெல்லாம் தாண்டி போயிடுச்சு சார். அவருக்கு வந்து தசையெல்லாம் கண்டுபிடிக்க முடியல. அவங்க வீட்டில் வந்து அவ்வளோ பிரச்சனை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவர் வீட்டை விட்டு போயிட்டார்.
தன்னுடைய பிள்ளைகளை சரியாக வளர்க்க தெரியாதவராக இருந்திருப்பார். ஏன்னா இதுக்குன்னு ஒரு எல்லாத்துக்கும் ஒரு பயிற்சி முகாம் இருக்குது இல்லையா? குழந்தைங்களுக்கு சொட்டு மருந்து எப்படி கொடுக்கணும்னு முகாம் நடத்துவாங்க. அதுபோல் நிறைய முகாம் நடத்துவாங்க இல்லையா? அப்பா அம்மா பெற்றோர்கள் பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைகளுக்கு எந்தெந்த நல்லதை சொல்லிக் கொடுக்க வேண்டும், எப்படி அன்பு காட்ட வேண்டும், எந்தெந்த பிரச்சனைகளை சண்டை சச்சரவுகளை அவர்கள் முன் போடக்கூடாது என்பதெல்லாம் யார் வீட்டுக்கு வந்தால் மதிக்கணும், அதெல்லாம் சொல்லிக் கொடுக்குற மாதிரி ஒரு இது இருந்ததுன்னா அவங்க இன்றைக்கி அந்த பிள்ளைகள் அவரை விட்டு இருக்க மாட்டார்கள். இப்போ காரணம் என்னென்னா, அவருடைய சுயஜாதகத்தில் புத்திரஸ்தானத்தில் சனி பகவானோடு இன்னொரு பாவகிரகங்கள் ராகு கேது இது போன்ற கிரகங்கள் இருந்தால் தந்தை பிள்ளைகள் மூலம் தாய் தந்தையருக்கு அந்த கிடைக்க வேண்டிய கடமையான சில விஷயங்கள் கிடைக்காது. அப்படி இதெல்லாம் கர்ம வினைகள். ஒரு மனிதன் வந்து உயர்ந்திருக்கிறான்னா அதுக்கும் கர்மா தான், தாழ்ந்து போயிட்டே இருக்கான்னா அதுவும் கர்மா தான். இந்த கர்மா அது பாட்டுக்கு இந்த வேலையை செஞ்சுனே இருந்ததுன்னா அப்புறம் கிரகங்கள் எதற்கு என்றால் அதுக்கு தான் அந்த கடவுள் பரிகாரங்கள். கடவுளை போய் வழிபடுவது. யார் யார்கிட்ட போனால் எது தீருமோ அந்த கடவுளை தேர்ந்தெடுத்து அந்த பகவானை வழிபடுவதன் மூலமாக அந்த தோஷ நிவர்த்தி செய்து கொண்டு நலமோடு வாழலாம்.
சார், நான் கேட்ட நட்சத்திர பலன்களில் கேட்ட நட்சத்திரம் கோட்டையை பிடிக்கும்னு சொல்கிறாங்க சார். ஆனால் நான் வந்து ஒரு கேட்டுக்கு வெளியே இருந்து செக்யூரிட்டியாக வேலை செய்கிறேன் சார். இது எந்த வகையில் எப்படி சார் இது? அதை நினச்சி நினச்சியே தான் நான் இப்படி இருக்கேன். இது இந்த நட்சத்திர பலன் எனக்கு வேலை செய்யலையே சார், ஏன்?
அது ஓஹோன்னு இருந்திருப்பார் ஒரு காலகட்டத்தில், நிறைய சம்பாதிச்சிருக்கார் அவர். கார்லெல்லாம் போயிருக்கு சொன்ன, அது அவர்கிட்ட பேசும்போது சொன்ன வார்த்தைகள், காரெல்லாம் போய் சந்தோஷமாக பங்களாங்கெல்லாம் வச்சுருந்துருக்காரு. இளமையில் இறைவன் கொடுக்கும் பணத்தை தவற விட்டு விட்டால் இந்த நிலைதான். ஒவ்வொரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த பணம் வரும் காலத்தில் அதை வந்து எந்த அளவுக்கு சேமித்து வைத்து ஒரு நிலம், வீடு, இடம் மீது முதலீடு செய்து வைத்தால் பிற்காலத்தில் அந்த பணத்திற்காகவாது உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். அந்த பணத்திற்காகவாது உங்களுக்கு வந்து உங்களை ஒழுங்காக பார்த்துப்பாங்க. நீங்கள் ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையில் இருப்பீங்க. அது எல்லா உலகில் பிறந்த எல்லா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வாழ்க்கையில் அதாவது செல்வம் இறைவன் எல்லாருக்கும் கொடுப்பார், பகிர்ந்து கொடுப்பார். அதை சில பேர் தவற விட்டவர்கள் தான் கஷ்டப்படுறாங்க. இப்போ கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. சுகஸ்தானத்தில் சனி, சனி பகவானுக்கு எல்தீபம் ஏற்றி வழிபடுங்கள், சனி தோஷங்கள் நீங்கும். சுகஸ்தானத்தில் சனி என்றால் கணவன் மனைவி உறவும் சுகஸ்தானம்தான். ஒரு காரு வாங்கி ஓட்டுறதும் சுகஸ்தானம்தான். சொந்த வீடு குடி போகிறதும் சுகஸ்தானம்தான். அண்ணன் தம்பிங்க உறவு, நல்ல வியாபாரம், நிறைய பணம் சம்பாதிக்கிறது, இதெல்லாம் சுகம்தான். இந்த சுகங்கள் கெட்டு போகாத வண்ணம் அர்த்தாஷ்டமத்து சனி, சனிக்கிழமை என்று சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாகவும், ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாகவும், பெருமாளுக்கு மகாவிஷ்ணு பெருமாளுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக சனி கொடுக்கும் தோஷங்களை கெடுதல்களை தவிர்த்து யோகமாக மாற்றிக்கொள்ளலாம். ஐந்தாம் இடத்தில் ராகு, புத்திரஸ்தானத்தில் ராகு.
விருச்சிகராசினியர்கள் பிள்ளைகளுக்கு திருமணமாகவில்லை என்று ஒரு தாய் தந்தையர்கள், இன்னும் திருமணமானவர்கள் ஒன்றாக வாழவில்லை, சண்டை போட்டு பிரிஞ்சிருக்காங்க, அவங்க ஒன்று சேரணும்னு சொல்லி இது போன்ற தரப்பிலும், அல்லது குழந்தை பாக்கியம் இல்லை, இப்படி இன்னொன்று வந்து கடன் சிக்கலில் மாட்டின்னு இருக்கான் என் பையன், அப்படி இன்னைக்கு புத்திரஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால துர்க்கையம்மன் வழிபாடு, ராகு கட்டுப்படும் தெய்வம் எதுவென்றால், ராகுவை கட்டுப்படுத்தும் தெய்வம் எதுவென்றால் துர்க்கையம்மன். துர்க்கையம்மனை வழிபடுவது, வாராகி அம்மனை வழிபடுவது, பிரத்யங்கிரா தேவி தாயாரை வழிபடுவது, ராகு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானை வழிபடுவதன் மூலமாக ராகு கொடுக்கும் கெடுதல்களை நன்மைகளாக மாற்றிக்கொள்ளலாம். ஓம் நாகத் வஜாய வித்மகே பத்ம ஆஸ்தாய தீமேகி தன்னோ ராகு பிரசோதியாத் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடலாம். துர்கை அம்மனுக்கு ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே அப்படின்னு சொல்லி தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது அந்த தோஷங்கள் நீங்கும். நம்பிக்கை தான். கல்லுன்னா கல், தெய்வம்னா தெய்வம். தெய்வம் என்று நம்பி நம்மளை தெய்வம் காப்பாற்றும். நம்ம உழைக்கணும், நம்ம முயற்சி செய்யணும்னா நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அது மாதிரி தான். இப்போது அடுத்தது பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல குரு சந்திர யோகம், குருவும் சந்திரனும் ஒன்றாக இருக்கிறார்கள். குருவும் செவ்வாயும் ஒன்றாக இருப்பதால் 7ஆம் இடத்தில் குருமங்கள யோகம். வீடு வாங்க, வீடு கட்ட, நிலம் வாங்க, அல்லது தாய் தந்தையரோட சொத்து உங்களுக்கு பாக பிரிவினை வர, அல்லது வழக்குகள் ஏதாவது இருந்தால் குரு பார்ப்பதால் வழக்குகள் அது முடிவுக்கு வந்து உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்து அந்த சொத்து உங்கள் கைக்கு வரும். அது போன்ற நிலையில் உள்ளவர்களுக்கு நிச்சயம் செவ்வாய் பகவானை, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கும் ராசிக்கு அதிபதி, உங்கள் ராசிக்கு அதிபதி அவர்தான். 6ஆம் இடம் ரணம் ரோகம் சத்ரு, அந்த ஸ்தானத்திற்கு அதிபதியும் அவர்தான். எதிரிகள் இருந்தால் விலகுவார்கள் முருகப்பெருமானை வழிபட்டால். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தால் தீரும் முருகப்பெருமானை, அதாவது திருச்செந்தூர் முருகப்பெருமான், அறுபடை வீடுகள் எந்த முருகப்பெருமானை வழிபட்டாலும் அந்த தோஷங்கள் நீங்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தன் தாய்க்கு உடம்பு சரியாமல் இருந்தால் இந்த நேரம் குணமாகும். இந்த நல்ல நேரம் குருவோடு சந்திரன் சேரும் பொழுது அது கஜகேஸ்வரி யோகம் சொல்லுவாங்க. நிறைய யோகங்கள் விருச்சிக ராசினியர்களுக்கு. அதே பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தில் மன்னிக்கவும் 9ஆம் இடத்தில் புதன், சூரியன், சுக்கிரன். அற்புதமான நேரம். மாணவர்களுக்கு யோகங்களை தரக்கூடிய நேரம். வெளிநாடு செல்ல, வெளிநாடு வேலை கிடைக்கக்கூடிய நேரம். வேலை இல்லாமல் தவிப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க நேரம்.
முயற்சி செய்யுங்கள். கிரகங்களை வழிபடுங்கள், விநாயகர் பெருமானை வழிபடுங்கள், குரு பகவானை வழிபடுங்கள். உங்கள் ராசிக்கு நல்ல குடும்பம், தனம், குடும்பம், வாக்குஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி குரு பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு லாபஸ்தானத்தையும் ராசியையும் 3ஆம் இடத்தையும் பார்ப்பதால் நிறைய நல்ல மாற்றங்கள். அதாவது எல்லா பிளானட்ஸும் குட் பிளேஸில் இருக்குது. வெற்றி உண்டாகட்டும். முயற்சி செய்யுங்கள். ஜோதிடம் பார்ப்பதால் வாழ்க்கை முன்னுக்கு வர முடியாது. அந்த தெய்வங்களை கிரகங்களை வழிபட்டு உங்கள் முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வந்தால் உங்கள் நிலை மாறும். இந்த நிலை எதுவுமே நிரந்தரம் இல்லை. அதனால் நல்ல முன்னேற்றம் வாழ்க்கையில் வரும். விருச்சிக ராசினியர்கள் தேள் போல் கொட்டாமல், ஏன்னா உங்களுக்கு சிம்பிளே தேள் தான். அந்த தேள் போல் கொட்ட அன்பால் நீங்கள் அவங்கள கொட்டுங்க, அவங்களும் பதிலுக்கு அன்பால் திருப்பி கொட்டுவாங்க. நிறைய சந்தோஷம் கிட்டும். வார்த்தைகளை விருச்சிகராசினியர்கள் வார்த்தைகள் ஒரு அதாவது கண்ட்ரோல் பண்ணி பேசுங்க. சில நேரம் வார்த்தை, நீங்கள் பேசும் வார்த்தைகள் இந்த அர்த்தாஷ்டமத்து சனியால் வேறு ஒரு உச்சரிப்பை கொடுத்து வேறு ஒரு பொருளை அர்த்தமாக எடுத்துக்கொண்டு பிரிவினைகள் வரும். தயவு செய்து நீங்கள் பணிபுரியும் இடத்திலும் இல்லத்திலும் கணவன் மனைவி உறவிலும் அப்பா அம்மா கிட்டையும் சரி, வார்த்தைகளை நிதானமாக யோசித்து, அதாவது மோசமான வார்த்தைகளை பேசினால் சுற்றுப்புற சூழல் கெடுன்னுவாங்க. நம்ம குடும்பமே கெட்டு போயிடும். அது கெடாமல் இருக்கிறதுக்கு நல்ல வார்த்தைகளை பேசுங்க. விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த வார கிரகநிலைகள் யோகமாக இருக்கிறது. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. வணக்கம்.
அனைத்து விருச்சிகராசி நேயர்களுக்கும் சென்னை வடபழனி முருகப்பெருமானுடைய அருட்கடாட்சம் கிடைக்க வேண்டி நலம் வேண்டி வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனுசம், விசாகம், கேட்டை இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டாகட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க.